உடனே எனக்கு ஒரு யானை வேணும், கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தயாரிப்பாளரை கதிகலங்க வைத்த சிவாஜி அவர்கள். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழ் சினிமாவுல நடிப்பிற்கு இலக்கணமா திகழ்ந்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். நடிப்பை தவிர தன் மனதில் எதையும் நிலைநிறுத்திக் கொள்ளாதவர் அவரு. நடிப்பு தான் மூச்சு பேச்சு என்று தன் வாழ்நாள் முழுவதும் இருந்து தமிழ் திரையுலகில் பல சாதனைகளை செய்தவர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். இவருடைய நடிப்புல எத்தனையோ படங்கள் இன்றைய இளம் தலைமுறை நடிகர்களுக்கு ஒரு பாடமா இருந்து வருது. இவரோட படங்களை பார்த்து ஏராளமான புதுமுக நடிகர்கள் நடிப்பை கற்று இந்த தமிழ் திரை உலகிற்கு அடியெடுத்து வைக்கிறாங்க. அதே சமயம் சிவாஜி அவர்கள் கொஞ்சம் முன் கோபக்காரர், மிகவும் சீரியஸ் ஆனவர் என பல பேர் சொல்லி பேட்டிகள்ல பார்த்திருக்கோம். ஆனா அவருக்குள்ளும் எந்த அளவு ஒரு நகைச்சுவை உணர்வு இருந்திருக்கு அப்படிங்கிறத பிரபல சினிமா தயாரிப்பாளரான சித்ரா லட்சுமணன் ஒரு சம்பவத்தின் மூலம் உணர்த்தியிருக்காங்க. சி வி ராஜேந்திரன் இயக்கத்துல சிவாஜி நடிப்புல வெளியான படம் தான் சுமதி என் சுந்தரி. அந்த படத்தை தயாரித்தவர் நாராயண சுப்பிரமணியன். படத்தோட இயக்குனர் சி வி ராஜேந்திரன் அழைத்த சிவாஜி இந்த படத்தோட டைட்டிலை எப்படி தயாரிக்க போறீங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு சி வி ராஜேந்திரன் இனிமேல் தான் யோசிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உடனே சிவாஜி, நான் ஒரு காட்டுக்குள்ள போயிட்டு இருக்கேன், அங்க ஒரு யானை குறுக்கே வருது, உடனே ஒரு துப்பாக்கியால் அந்த யானையை நான் சுடுவது போல காட்சியை படம் எடுத்தால் நன்றாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், ஆகவே ஒரு யானையை கொண்டு வாருங்கள் அப்படின்னு ராஜேந்திரன் கிட்ட சிவாஜி சொன்னாராம். அதோடு படத்தோட தயாரிப்பாளர் நாராயண சுப்பிரமணியையும் அழைத்து போய் உடனே ஒரு யானையை வாங்கிட்டு வாருங்க, இந்த காட்சியை படம் எடுத்து விடலாம் அப்படின்னு சர்வ சாதாரணமா சொல்லிட்டு போயிட்டாராம். இதை கேட்டதும் தயாரிப்பாளர் நாராயணன் சுப்பிரமணியத்துக்கு கதிகலங்கி விட்டதாம். ஒரு யானையின் விலை என்ன, இவர் பாட்டுக்கு சொல்லிட்டு போயிட்டாரே, யானை வாங்குறது அவ்வளோ எளிதான காரியமா அப்படின்னு நினைச்சு புலம்பிக் கொண்டிருந்தாராம் நாராயண சுப்பிரமணியம். உடனே பிரபல கதை ஆசிரியரான சித்ராலயா கோபு அழைத்து சிவாஜி திடீரென ஒரு யானையை கேட்கிறார், அவரை நீங்கள் தான் சமாதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு நாராயண சுப்பிரமணியன் சொல்லியிருக்காரு. அன்று முழுவதும் சித்ராலயா கோபு சிவாஜியை எப்படி சமாளிப்பது அப்படின்னு யோசிச்சுட்டு மறுநாள் படப்பிடிப்புக்கு வந்தாராம். அங்க சிவாஜியை பார்த்ததும் சித்ராலயா கோபு, நேற்று நீங்கள் ஒரு யானை கேட்டதாக சி வி ராஜேந்திரன் என்னிடம் சொன்னார். உங்கள் பெயரும் கணேசன், யானையும் கணேசன் என்று அழைப்பார்கள். அதனால் நீங்களே அந்த யானையை சுடுவது என்பது மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று சொன்னதும் சிவாஜி குபீர் அப்படின்னு சிரிச்சாராம். நாராயண சுப்பிரமணியிடம் நான் இதை கேட்டதும் மறுநாள் நீ வருவாய் என எனக்கு நன்றாக தெரியும். அது மட்டும் இல்லாம நேற்று நாராயண சுப்பிரமணியன் மிகவும் சந்தோஷமாக பரபரப்பாக சுற்றி கொண்டிருந்தான். அவனிடம் சீரியஸாக ஏதாவது விளையாட வேண்டுமே என்று நினைத்து நான் இந்த யானையை கேட்டேன். எனக்கு தெரியாத யானையை வாங்குவது என்பது அவ்வளவு எளிதான காரியமா என சொல்லி சிரித்தாராம் சிவாஜி. இதுல இருந்தே தெரியுது சிவாஜி கணேசன் அவர்கள் எவ்வளவு நகைச்சுவை மிக்க மனிதர் அப்படிங்கிறது. உங்களுக்கு சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த எந்த படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு சிவாஜி அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம்.